சார், நடிகர் விஜய், நடிகை vishal இவங்கெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் இது பண்ண போகிறாங்க. திரைப்பட இயக்குனராக உங்களுடைய கருத்து?
அரசியல் கட்சி யார் வேணாலும் அரசியல் வரட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணுறது யார் வந்தாலும் சந்தோஷம் தானே.
சொல்லுங்க.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம். ரத்னம் என்னோட பதினேழாவது படம், vishal கூட வந்து மூணாவது படம் இது. அது மாதிரி மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் கூட ஆறாவது படம் இது. அதாவது பதினேழு படத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷன் பதினேழாவது படத்துக்கு ஆரம்பிக்கும் போது அது வந்து நம்ம சொந்த ஊர்லேயே ஆரம்பிக்கிறோன்றது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சி. ஏன்னா இந்த தூத்துக்குடியில் தான் நிறைய ஷூட்டிங் பண்ணோம் அந்த படம். அங்கேயே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு டே ஆரம்பிக்கிறோம். படம் இருபத்தாறு ரிலீஸ்ன்றதுனால தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் போய் எல்லா தியேட்டர்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ட்ரெய்லரை ப்ளே பண்ணி காட்டி மக்களுக்கு காட்டி அவங்களுடைய அபிப்பிராயத்தையும் கேட்டு அப்படியே வந்து ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன இருக்குது, ப்ரெஸ்ஸு உங்கள் அத்தனை பேரையும் மீட் பண்ணி, ஏன்னா என்ன தான் நாங்கள் படம் எடுத்தாலும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தா தான் இப்படி ஒரு படம் வருதுன்னு மக்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய பங்களிப்பு தான் இன்றைக்கி பெருசாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லார் கையிலையும் வந்து ஃபோன் இருக்குது, உடனே உடனே அப்டேட் பார்க்குறாங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு இது வரைக்கும் இந்த ஒரு பத்து நாளாக வந்து இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியில் ப்ரெஸ்ஸோட பங்களிப்பு வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சின்ன சின்ன உடனே உடனே கொடுத்து அதை வந்து மக்களை பார்க்க வச்சு, ஸோ இந்த படம் வந்து இருபத்தாறாந்தேதி வர்றதுன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் மக்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு ஒரு நன்றி. மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, குடும்பத்தோடு அந்த படத்தை வந்து பாருங்கள். ஃபுல்லாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் தான். ஆனால் நீங்கள் குடும்பத்தோட முகம் சுளிக்கிற மாதிரி, ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். நல்ல ஆக்ஷன் இருக்கும், விறுவிறுன்னு இருக்கும். ஒரு அந்த ஆக்ஷன் கூட வந்து ஒரு தேவைக்கு தான், ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஹீரோ கையில் ஃபேஸ் பண்ணும்போது ஒரு சண்டை வரும். அந்த மாதிரி ஃபைட்டு தான் எல்லாமே யதார்த்தமான ஃபைட்டு. படத்தில் வந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்குது. ஃபைட்டு, சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபைட்டு வந்து சிங்கிள் ஷாட்டில் பண்ணியிருக்கோம். ஒரு சீனு, ஃபைட்டு, அதை தொடர்ந்து சேஸ், இதெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஒரு ஹைவேஸில் பண்ணியிருக்கோம். அது வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை பார்த்தாச்சுன்னா இன்னும் ரெண்டாவது இடம் கூட போய் பார்க்கலாமே, ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துன்னு பார்க்க ஆசைப்படுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லாருமே வாங்க, தேட்டருக்கு வாங்க, தேட்டரில் வந்து பாருங்கள். நிச்சயமாக அந்த லீவு நாளில் வந்து சொந்தக்காரங்க நிறைய வீட்டுக்கு வந்திருப்பாங்க, பிள்ளைகளும் ஃப்ரீயாக இருப்பாங்க. எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
சார், இது கதை எதுவும் நம்ம தூத்துக்குடி சம்மந்தப்பட்ட கதையா இல்லை வேற பொதுவான?
இந்த படம் வந்து இது வந்து தமிழ் வட தமிழ்நாடு, அதாவது வேலூர் மாவட்டம் சம்மந்தப்பட்ட கதை. வேலூர் பக்கத்தில் வந்து ஆந்திர பிரதேசத்தில் வந்து சித்தூர், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கிறது. அதே மாதிரி திருத்தணி, நகரி, இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் நடக்கிறது. இந்த மாதிரி பார்டர் ஏரியா வச்சு பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து அந்த சைடு வச்சு பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு, அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கல. இந்த ரத்னம் படம் கதையோட அமைப்பு வந்து அந்த மாதிரி இருந்ததுனால நம்ம கண்டிப்பாக வந்து நார்த் தமிழ்நாடை வச்சு பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருக்கேன். இது வந்து ஆனால் நம்ம ஷூட் பண்ணது வந்து தமிழ்நாடு முழுதும் நிறைய இடத்துல, தென்காசி, குற்றாலம், அந்த பக்கம் வேலூர், நம்ம சைடு விளாத்திக்குளம், சாயல்குடி, எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கேன். ஸோ படம் வந்து நிறைய லொக்கேஷன், ரெண்டு நாளைக்கு ஒரு லொக்கேஷன் தான் அடிச்சிருக்கோம். தென்காசியில் கூட பண்ணோம், திருநெல்வேலி பக்கம் பண்ணோம். ஸோ இது வந்து வேலூர் சம்மந்தப்பட்ட ஒரு படம்.
சார், அடுத்த படம் எதுவும் என்ன படம் இருக்க பிறகு யார் எங்க ஹீரோ?
அடுத்த படம் முதல்ல இந்த படம் வந்து இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் பண்ணோம், ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த
விஷாலுக்கு ஒரு திருப்புமுனை அமையுமா? ஏற்கனவே சில
vishal ஏற்கனவே மார்க் ஆண்டனியில் பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து அது மூலமாக மக்களும் வந்து மார்க் ஆண்டனியை ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மூணு சாங்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பேரை கொடுத்துருக்கு. இந்த ட்ரெய்லர் கூட வந்து ஒரு நல்ல பேர் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக ஒரு பெரிய ஓப்பனிங் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
சார், இந்த நடிகர் விஜய், நடிகை vishal இவங்கெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் இது பண்ண போகிறாங்க. திரைப்பட இயக்குனராக உங்களுடைய கருத்து?
அரசியல் கட்சி யார் வேணாலும் அரசியல் வரட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணுற யார் வந்தாலும் சந்தோஷம் தானே, நல்லது தானே.
சார், உங்கள் படங்கள் இரண்டாம் பாகங்கள் சில படங்கள் எடுக்கிற மாதிரி முடிச்சிருப்பீங்க. அதில் வந்து சாமி சிங்களம் இப்போ எடுத்திருக்கீங்க. அடுத்த கட்டமாக தாமிரபரணி அந்த மாதிரி படங்கள் இரண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் ஐடியா இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு போலீஸ் படம் ஒன்று பண்ணும், அது ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்னு ஐடியா வச்சுட்ருக்கேன். ஸோ அது அதை நோக்கி தான் நகர்ந்துட்டுருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட் வேலையை தான் இப்போ வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்னா அடுத்த நாள்லேருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கணுன்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து ரெண்டாம் பாகம்ன்ற ஐடியா இப்போதைக்கு
சார், இந்த சோசியல் மீடியா வளர்ச்சி, ஓடிடி இந்த மாதிரி நிறையா நாளுக்கு நாள் நிறையா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. தேட்டரில் வந்து மக்கள் பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை கூடுதா குறையுதா எப்படி சார்? வருங்காலங்களில் எப்படி இருக்கும்?
இல்லை. அதுக்கு இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தேட்டருக்குள்ளே பார்த்தது தான் சாட்சி. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபத் இருபது வருஷம் நினைக்கிறேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் கில்லி இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகி தேட்டர் ஃபுல்லாக ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க.
இருபது.
அதுவும் குடும்ப குடும்பமாக உட்காந்து. ஸோ அவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு தேவைப்படுது படம். நம்ம நம்ம நல்ல படங்கள் கொடுத்தோம்னா நிச்சயமாக வந்து தேட்டர் ஆடியன்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தேட்டர்களும் வந்து இன்னைக்கு பாருங்க எவ்வளோ ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணுறாங்க. மக்கள் வந்தாச்சுன்னா ஹாப்பியாக இருந்துட்டு போகணுன்ற எண்ணம் வந்து தேட்டர் ஓனர்ஸுக்கும் வந்துருச்சு. மக்களுக்கும் ஒரு நல்ல தேட்டரில் போய் படம் பார்க்கணும், நல்ல பசங்களோட போனால் ஏதோ வாங்கி சாப்பிட கொடுத்துக்கிட்டு ஒரு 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 சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி அதை ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றிக்கணும். ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் பார்த்துட்டு ஓடி வரணும்னா ஒரு அஞ்சு மணி நேரம் டைமிங் அதை ஒதுக்கி அந்த ட்ராவல் டைம் எல்லாம் சேர்த்து ஒரு அழகான ட்ரிப்பாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கல்ச்சர் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக வந்து cinema வந்து என்னைக்கு எந்த ஓடிடி வந்தாலும் சரி, எந்த யூடியூப் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, எல்லாமே சினிமாவுக்கு பக்கபலமாக தான் இருக்கும். எல்லா படங்களுமே வந்து தேட்டரில் பண்ணிட முடியாது. அது வந்து சில விஷயங்கள், சில படங்கள் வந்து ஓடிடிக்கு போகுது, ஒரு சின்ன படங்கள் அந்த மாதிரியும் இருக்கும். அது அதனால் எல்லாமே இன்றைக்கி அவசியம்தான். என்றைக்குமே வந்து cinema மட்டும் பேஸ் வந்து எல்லாத்துக்கும் cinema தான். அதனால் cinema என்றைக்குமே வந்து நல்லபடியாக இருக்குன்றதுக்கு சாட்சி வந்து இப்போ நம்ம தேட்டருக்குள்ளே பார்த்த இந்த காட்சியும் இந்த காட்சியில் இருக்கிற ரசிகர்களும் தான்.